மாதவா, ஒவ்வொரு வீதியாக போய் கொண்டிருக்கிறார்.
ஆமா, விடவே கூடாதுங்க.
இவனால் விடலாமா? அந்த வீதியை வருவதற்குள்ளாக இந்த உருவத்தை மாற்றி பாம்பாட்டி சோகி போல கொண்டு தெருவில் பாம்பாட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆகட்டும்.
அடிக்கிற அடி அம்மாவன் ரெண்டு பேரும் வானமாமா வானமாமா.
ஆமா.
இந்த உருவத்தை மாற்றி இதுவோ நான் சோகியாக வருகிறேன்.
ஆ யோகி தர்ப்பா.
ஜோகினானே ஜோகினானே
அஜயா பாவம் எங்க அப்பா மாரி தானே.
ஜோகினானே ஜோகினானே துறை மகள் சபை காண வந்தேன் நானே. துறை மகள் சபை காண. ஏ கண்ணே கண்ணம்மா, வா வா வா.
ஏன் பாவா? வர வர வர. நாரத்தங்காயானந்த மாமன் கோமாளி, நாரங்க பேரானந்த மாமன் கோமாளி. நாரத்தங்காயானந்த மாமன் கோமாளி, நாரங்க பேரானந்த மாமன் கோமாளி. பூவத்தங்காயானந்த மாமன் கோமாளி, பூவங்க பேரானந்த மாமன் கோமாளி. அவரந்த மாமனா கட்டிக்குள்ளே கட்டிக்குள்ளே ஆறு மாசம் மாமனா சிறை இருந்துங்க. ஆவோ ஆவோ பூவரந்த மாமனா கட்டிக்குள்ளே கட்டிக்குள்ளே பூவையால மாமனா சிறை இருந்தேன். ஆவோ ஆவோ
தலைவரே அப்ப என் பாம்பு
மாமனா போனடத்து போனடத்து புடிச்சதார மாமனா தல முடி போன இடத்து அப்பாவை தான் கண்ணால சொல்லியிருந்தான் சொல்லியிருந்தான் ஆளை வச்சு மண்ணால ஓட்டிடுவேன்.
ஆஹா ஆஹா
ஏன் பாவா?
ஆஹா. அற தம்பி குறுகிட்ட மூர்த்தி,
ஆஹா வாங்க. யார் யார் அடியா? ஐயோ பாம்பு மொபைல் பாம்பு கை வச்சுக்கிறேன்.
நான் யார் தெரியுமா?
ஆறு
நான் தான் பாம்பாட்டக்கூடிய ஜோகி.
சோகி.
போய் ஆ
அது யார் தெரியுமா? என் பொண்டாட்டி.
ஆ
உங்க பொண்டாட்டியா?
புரியுதா?
ஆ ஏய் கை வைக்கிறேன் பாத்தியா?
நல்லா அழகா இருக்குது. ஏப்பா
யார் பொண்டாட்டி?
ஏடா
யார் பொண்டாட்டி? யார் செய்யுது?
சொல்லுங்க.
முனில் வந்து
மேல கை வைக்கிறியா?
வைக்க மாட்டேன்.
அப்படி இப்படி அப்படி இப்படி
என் பொண்டாட்டி பேரு தெரியுமா?
ஆ ஆ ஊராங்க
ஆராயி.
முடியுமா?
ஆராயி இங்க பாரு, நீ தான் முடியுமாங்கிற ஆராயி.
ஆ ஆ ஆமா.
ஒரு பொண்ணு பொண்ணு பொண்ணு
ஏய், அது என்னடா அது?
ஆ
தம்பி
தம்பண்டு கம்பி மீன் ஏறிடுவோம்.
ஏய் பொண்ணு பொண்ணு பொண்ணு
தலைகீழா உலகத்தை ஆட்டிடுவோம்.
கம்பி மீது ஏறிடுவேன் நானு, கையுண்டி காரணமோ போட்டிடுவேன்.
ஆ
ஏன் பாவா, இன்னைக்கு நம்ம தெரு தெருவா பாம்பாட்டக்கூடிய வேலை.
ஐயப்பா பாம்பு மழை பாம்பு என் பாம்பு வெளியே வந்துரும்.
என்னடா கைய போடுற?
இல்லப்பா
ஏண்டி ஏ ஆராயி, இந்த ஊர்ல ஒரு பக்கமா இருந்து வரோம், நம்ம கை காலெல்லாம் கொஞ்சம் ஊறுது.
ஆ ஏங்க? ஆமா ஆமா, ஊறுது.
ஊர்ல வக்கால சண்டை இருக்கணும்.
ஆமா
சொல்லுங்க.
நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்?
என்ன பண்ணீங்க?
ஆ
நான் பாம்பாட்டக்கூடிய சோகி, என் பொட்டாட்டிய சோகிச்சு ரெண்டு பேரும் ஊர் ஊருக்கு போவோம்.
ஆமா ஆமா, போவோம்.
சோகி சோவச்சி.
இந்த பாம்பை தெருவில் விடுவோம்.
ஆ
ஆஹா,
யார் எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சுங்க, எடுக்கலைன்னா நாங்க ஜெயிச்சுங்க.
ஆ ஆ ஓ அந்த பாம்பை எடுக்கலாம் உங்களுக்கு அடிமை.
அடிமை
ஆமா.
இங்க பாரு, ஒன்ன மாதிரி குவாட்டருக்கு கோழி பிரியாணிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு பணத்துக்காக வித்த காட்டுறோம் நாங்க கிடையாது.
பாம்பு. ஆ ஆ கிடையாது.
பார்த்தா ஊர் ஊருக்கு போவோம், வழினா பந்திட்ட வைப்போம், உக்கால வழி ஊர்ல இருக்கிற ஆளுல சண்டைக்கு இருப்போம்.
ஆ ஆ ஆ
வாக்கால வை
ஊர்ல எவன் ஏமாந்துருக்கிறானோ அவன் ஏமாந்தாலும் ஏமாறினாலும் ஒத்தா பிளாட்ஃபார்ம் நானும் அவனா பார்க்காத போக மாட்டான்.
ஆ ஆ ஆமா.
ஆ ஆ
அப்படி இருக்க மன்னாதி மன்னர்களே, இந்த மகனமுடி வேந்தர்களே, இந்த பாம்பிருக்க வல்லவர்களே, இந்த பாதையிலே உள்ளதுண்டோ?
வாக்கால வை.
இது என்ன சாதாரண
எந்த ராஜாதி ராஜனா இருந்தாலும் மன்னாதி மன்னனாக
இது என்ன சாதாரண பாம்பு?
ஆ ஆ எப்பேற்படுவான்?
உன்ன மாதிரி பொண்ண பாம்பாது. இது எங்க இது புத்தி பிடித்த நாகம்.
இது முத்தில் பேடித்த நாகம். இங்க போகுது திருவாளியில்.
குத்தி குடித்தாடகா இத போகுது பா தெருவழியில்.
இந்த பம்பெடுக்க வல்லவர்கள் இந்த உலகில் யாரு உண்டோ?
பாம்பெடுக்க வல்லவர்கள் இந்த பாதையிலே எந்த ராஜாதி ராஜா இருக்கட்டும்.
அது மட்டுமா, இந்த பாம்பு எங்க விட்டுருக்கிறான்?
ஏன் எங்க இல்ல இல்ல இல்ல.
பொண்ணு மாதிரி சண்டை பசங்க விட்டுருக்கிறான். பொண்ண மாதிரி புறம்போக்கு. டாய் சோத்துக்கு சோத்துக்கு வழி இல்லாதவன் இந்த மாதிரி கோமநாடிட்டு போறாள். நான் கிடையாது.
ஆமா, இது என்ன நாடு?
நான் யாருக்கிட்ட போவேன்? இது அரசர்கள் வீதியில், இது அரசர்கள் வீதியில் ஒரு ஆண்மகன் தனம் உண்டு.
ஒரு ஆண்மக இல்லையோதான்.
இந்த பம்பெடுக்க வல்லவர்கள் இந்த பாரினில் ஒருவர் உண்டு.
எந்த ராஜாதி ராஜா இருக்கட்டும், எந்த மன்னாதி மன்னனா இருக்கட்டும், இந்த பாம்பெடுக்கு ஒரு ஆம்பளை கிடையாது நாட்டுல.
பிளாட்ஃபார்ம்.
எந்த பீஸ் வச்சு ஆம்பளையா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் சரி.
ஏய் ஏய்,
டேய் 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 டேய்
ஏய்
எனக்கு நெஞ்சு துடிக்குது, நெஞ்சு துடி துடிக்கு கீழே குஞ்சு
டேய்
அஜய்
துடிக்கு.
எதுக்குடா நெஞ்சு
டேய்
அஜய்.
துடிக்குது?
வா சொல்லி.
ஐயா ஏய்,
டேய், அட என்ன ஒரு சொல்லி நீ எங்க இருந்து இங்க வந்தா?
என்ன ஒரு தோல்வியாடா, அட எங்க
நீ எங்க இருந்து இங்க வந்தா? என்ன ஊர்றா நீ?
ஆஹா, ஒரு கோவிந்தாபுரி அந்த ஒரு கோவிந்தாபுரி பேரக்கு இருக்க ஜோகி.
என்ன பாம்போட டேய்
ஊரோ கோவிந்தாபுரி, பேரோ கிருஷ்ண சோகி.
ஆமா, இதுதான் என் புண்டாடி லட்சம்.
சொல்லி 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 உன்னை விட உன் பொண்டாட்டி
ஏய் பொண்டாட்டி. ஐயோ ஐயோ.
ஓயாளி, அவன் அவன் சண்டைக்கு வந்தான் கொத்தா சட்டை கட்டுவான், உம்மா உள்ள இருக்கிற சட்டி கட்டுவான், எவனும் ஊம்ப முடியாது பாக்குதா?
ஏய் சின்ன சின்ன பாம்பு
என்ன காரணம்?
ஏய்
நீங்க எல்லாம் யார்?
ஏய், பாம்பு வித்தக்காரருடைய ஜோகி இங்க பார், ஊரு ஊருக்கு போவோம், இந்த பாம்பை எடுத்து தெருவுல விடுவோம்.
சோகி, நான் சோகிச்சு. ஆமா. ஆ ஆ ஆ எங்க அடிமை.
பாம்பை யார் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு பாம்பை எடுத்து விட்டா நாங்க ரெண்டு பேரும் அடிமை. அப்படி பாம்பை எடுக்கலன்னா
ஓஹோ
எடுக்கலன்னா ஆ ஆ அவங்க எங்களுக்கு அடிமை.
உம்மா பிளாட்பாரம் எவன் எங்கள்கிட்ட வரானோ அவனை அடிச்சு அடிமை.
நாங்க சொல்றதெல்லாம் செய்யணும்.
ஓஹோ, இந்த பாம்பு இந்த புத்துல இருந்து வந்ததா?
ஆ, அதுதான் புரிஞ்சுது.
ஆ அந்த புத்திலிருந்து வந்ததுதான்.
அந்த புத்து சாதாரண புத்து நடந்துக்க.
ஆ
அத வீம்பாக பேச வேண்டாம். அத
வீம்பாக பேச வேண்டாம்.
அதை விட்டுடா பாம்புகளை.
என்னடா என் தகுதி என்ன தராதரம் என்ன?
ஓ ஆமா ஆமா.
இந்த பாம்பை தூக்கிறதுக்க முடியாது.
ஆ
ஏய்,
எப்பேற்பட்ட வீரன்.
ஆ ஆ ஆ
என்னைய பார்த்து என்னைய பார்த்து வீம்பா அடி அன்மகன் நீ இருந்தா அட அன்மகன் நீ இருந்தா சண்டால பாவி இந்த அரவத்தை எடுத்துப்பா.
இந்த அருவாத்தை எடுத்து பாரு. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா,
இந்த பாட்டு இருடி, இந்த பாட்டை கேட்கறதுக்கு தேவனா பண்ண ராஜகோபாலாஜெல்லாம் இல்ல.
இருந்திருந்தா
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா,
இப்ப இந்த பாம்பை எடுத்துட்டா உன் பொண்டாட்டி விட்டு.
ஏய் ஏய்,
எடுத்துட்டு கைவிடா.
நீ ஒரு மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, இந்த மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, இந்த ஏய் ஆம்பளையா இருந்தா பாம்பு எடுத்து பாருடா.
இந்த பாம்பு எடுக்கணும்.
எனக்கு மூஞ்சில மீச,
பாம்பு எடுத்தா
ஆமா, உள்ள மீச
என் பொண்டாட்டி உள்ள மீச, ரெண்டையும் சேர்த்து முட்டை எடுத்து போறேன்.
பாம்பு எடுத்தா பொண்டாட்டி விட்டு ஓடி போறா.
ஏய் தூக்கி போட்டு இங்க மல்லாத்தி கூட கட்டுறா, எனக்கு எவ்வளவு இல்ல பாத்துக்கலாம்.
ஆ அப்படி நீ பாம்பு எடுக்கலன்னா அப்
ஏண்டா என்ன சொல்லி ஏதோ பாம்பாட்டி பஞ்சு போய் வந்தேன்.
ஆ
என்ன உனக்கு இந்த வீணான வேலையும்
ஏய் ஏய்
ஏண்டா வாங்காட்டுல உழைச்சிட்டு வா வீட்டு சோறு தின்ன உனக்கு என்ன மயிரியா சத்து
டேய்,
அப்படி
இருக்கும்?
ஏதோ ஆட்டி விட்டு பத்து பைசா அஞ்சு பைசா நல்லா இடத்துல போட்டாங்கன்னா அதை வாங்கி கொண்டு போய் ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
ஏய் பத்து மணிக்கு
கடைசியில ஆக்கி கொடுக்குறது ஆளுல விட்டு போக போறிய நீ.
நானா
ஆடாடாடா.
ஏய் அப்படி எடுக்கலன்னா நீ எங்களுக்கு அடிமை.
நேரா பாக்கல, நேரா இருக்கிற வேற.
நாங்க சொல்ற வேலையை நீ செய்யணும். ஆ ஆ
நீ எந்த அளவுக்கு வேலை செய்வ? இப்ப பாம்பு எடுக்கணும்.
ஆ ஓ ஆமா.
ஏய் இருடா, பாம்பு எடுக்க போறியா? இவனை லேசா விட்டா இங்க இருக்கிற ஊர் வந்து வாங்குற வாரி
ஆ ஆ புக்கரவாரி புக்கரவாரி.
வாரி இவன் எடுத்து விடுவான்.
ஆமா. ஆ எடுக்க முடியும்.
நாம இப்ப என்ன பண்ணோம்? அடி அக்கம்மா ஜக்கம்மா ஓட்டி வா ஓட்டி வா, அக்கம்மா ஜக்கம்மா ஓட்டி வா, ஏ அக்கம்மா ஜக்கம்மா ஓட்டி வா ஓட்டி வா,
ஏ அக்கம்மா ஜக்கம்மா ஓடிவா ஓடிவா,
ஏ அங்கால ஈஸ்வரியா ஓட்டி வா ஆட்டி வா,
ஏ அங்கால இருக்கிறிய ஓடிவா ஆடிவா.
அங்கால ஈஸ்வரியே. ஓம் ரீம் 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 ஜம்மகர் ஜக்கம்மா திருப்படுத்தா மக்கத மக்க மேல் மலையாளம்.
ஏய் அப்படி இல்லை, பாம்பு எடுத்துட்டியா உங்களுக்கு உனக்கு நாங்க அடிமை.
ஆ அடுமை.
இந்த பாம்பு எடுக்கல நீ எனக்கு அடிமை.
ஆ அடுமை.
அப்படி இருக்கும் போது நானும் தூரம் போய் நீ மூணு நாள் என் காலுக்கு நடு.
ஆ மூணு நாளா?
ஆமா.
இங்க பாரு, ஏழு நாள் கூட அப்ப கூட போற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
இல்லைன்னா மேல கொஞ்சம் கொடுத்தா கீழே தானா கொடுப்பான்.
ஆ
ஓமனா அப்புறம் தூக்கு தூக்கட
அப்படி எடுக்கலன்னா நீ மல்லாந்த வாக்குல என் கால் சந்துக்குள்ள பூந்து போகணும்.
ஏய் ஆ ஏய் காலு கீச்சிட்டு போடுவான்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏய் உன்ன பாம்பை தூக்குற எங்க கிழிது நாங்க பாக்குறோம்.
ஆ ஆ நான் எடுக்கிறேன்.
ஏய் படுக்காதா, பைத்தியம் எழுதுறா.
தூக்க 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 தூக்க.
போடு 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 ஏய் போடு அதான் தூக்கு போடு அடி அடி போட
ஏய் எங்கடா போய் பாம்பை பிடிக்கிற?
ஏன்டா கிளி வச்சு சாடி பண்றா?
சாத்து போடு சாத்து போடு.
ஏய்,
இங்க பாரு இங்க பாரு.
ஏண்டா ஏய், இந்த பாம்பா புடிச்சா அப்படியே மழை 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 மழைன்னு வருதா?
ஆமா.
இப்ப இந்த புதுறது வந்ததா?
ஆ தள்ளி
அது இப்பதான் உள்ள. ஏய், இது அடுப்புல இருந்து வந்த பாம்பு.
தள்ளி ஆ எப்ப தூக்கு எப்ப தூக்கு.
அப்படிதான் மேல
தூக்கணுமா?
ஆ தூக்கு.
நான் அந்த
ஏ நவருங்க நவருங்க.
அதே மாதிரி அதே மாதிரி நாலு தான் சாத்துங்க.
ஆ தூக்கு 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 தூக்கு.
ஓ ரீம் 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 ரீம். இந்த பெரிய தம்பி நல்லா கொடுக்கணும்.
அவரை விடு அவரை விடு, டப்புனு நேரம் ஆகுது.
சோகி, ஏய் ஏ சோகி
ஆஹா ஆஹா பாம்பு எடுக்க முடியலையா?
சோகி சோகி, எடுக்க முடியல பாம்பா.
ஆஹா ஆ
அந்த சாமான தூக்கி கொடு.
ஏய்
கால் தண்டுக்குள்ள போகணும்.
பணம் கொடுக்கறதுக்குள்ள வேணாம் வராங்க. யார ஊம்ப பாம்பு எடுக்கடா? எடுப்பியா?
ஏய்
சாமான தூக்கி
அவ்வளவுதான்.
அப்படி ஆறு நீ.
டேய், எங்க அண்ணன் என்ன தப்பு பண்ணா எதனால அடிக்கிறீங்க?
ஆஹா, அந்த பாம்பை எடுத்தா எங்க நாங்க அடிமை, எடுக்க தவிர எங்களுக்கு எவன் வரானா அவன் அடிமை.
ஆ
உன் அண்ணன் எடுக்க முடியல,
சரி, இந்த பாம்பை நான் எடுத்துடுறேன்.
எடுத்தா நாங்க அடிமையாக மாட்டான். உன் அண்ணன் அடிமையான நிக்கலாம்.
அப்படியா?
ஆ
ஆமா.
இந்த கரவத்தை எடுக்காமல் போவேனோ, போனால் அர்ஜுனன் ராஜனாவேனோ.
அது வேணும்.
பாம்பை எடுக்காமல் போவேனோ, போனால் அர்ஜுனன் ராஜனாவேனோ.
தூக்கு தூக்கு
இந்த பாம்பை தூக்கி ஆகாயத்துல எரிஞ்சிருப்பேன்.
ஆஹா,
ஆ
என்ன சொல்லுவாங்க ஊர்ல?
ஐயோ.
அட பாவம், அவன் ஊர் ஊரா இந்த காட்டி பொழைக்கிறான், அவன் பயப்பட மண்ணெண்ணி
ஆ
மண்ணடி போட்டானே.
போட்டானே, எங்கேயாவது வச்சுக்கிட்டு போச்சு.
கீழே விழுந்து மீசல மண்ணு வெட்டல உக்கால ஒளி மண்ணு வெட்டல மண்ணு வெட்டல.
பாம்பு தொகை எங்களை அடிமை எங்களை அடிமை.
அத கிந்தி
இந்தா இப்படி.
ஐயோ மாமா,
ஐயோ மாமா, ஐயோ ஐயோ.
அர்ஜுனா,
மாமா
என்னடா ஆளுக்கு ஒரு பொக்கிஷம் தூக்கி வரீங்க?
மாமா மாமா
நான் எடுக்குதா பாபா?
நாங்க ராஜ வீதியே போனோம்.
ஆமா வந்தா
இந்த பாம்பாட்ட ஜோகி வந்தான். அவன் என்ன சொன்னான், இந்த ராஜா வீதின்றீங்களா ஆம்பளை எவனையில பேசினா போட்டோம்னா என்னடா சமாச்சாரம்னு கேட்டோம்.
சரிதான், கோபம் வந்துடு.
இந்த பாம்பை தலையில விடுவேன், தூக்கி வித்துட்டா அவங்களுக்கு நாங்க அடிமை, அப்படி இல்லைன்னா அவங்க எங்களுக்கு அடிமை.
ஆ அடுமை தூக்கணும் தூக்கணும்.
ஏன் சாமான தூக்கணும், என் பொண்டாட்டி சாமான தூக்கணும்னா மாமா தூக்கணும்.
ஓடியாடா ஓடியாடா.
ஏய் ஏய் இங்க தூங்குறதா அங்க தூங்குறீங்க?
மாமா அடிமை நீங்க.
காப்பாத்தி விடு மாமா,
இந்த பாம்பை தூக்கு வந்தாலும்
காப்பாத்தி விடு மாமா.
அர்ஜுனா, பீமா, இந்த பாம்பை எடுத்தால் உங்க அடிமை நீங்கும்.
மாமா ஆமா,
அப்படியானால் ஒரு ஆள் இருக்கான், உன் தம்பி சகாதேவன்.
யாரு அவன் எடுப்பானா? ஏண்டா ஏண்டா கதையாளினி வில்லாளி நான் நம் பேர்பட்ட பலசாலியாலே முடியல.
என்ன அம்மா நான் முடியல. அவன் என்ன
ஒண்ணுக்கும் உத இரு, அந்த பொடி பையன் தூக்குங்க, அவனும் வரணும். பாம்பை தூக்க முடியாது, அசிங்கப்படணும்.
அவனு மாட்டிக்கிட்டு அடிக்கிற
ஆஹ் இது தொடர்பு தலை போத்தால் நாலு போடணும், அதை பார்த்து நாம சிரிக்கணும், அவன் கால்சத்துல நொய்யணும், மூத்திரம் விட்டு அடிக்கணும்.
அடி வாங்குறான், சிரிக்கிறான், நோய்கிறான், அடிக்கிறான்.
இப்ப ஒத்துக்கோ, பாம்பை தூக்கினா பாகம் தரேடான்னு கேக்குறாரு, ஒத்துக்கோ.
ஆ ஆ ஒத்துக்கோ.
தூக்கின பிற்பாடு நாலு அப்ப போட எடுத்துக்கோ. வாய் வாய்ப்பெல்லாம் நாங்க உருவி ஏற்றிவிட்டோம், நீ என்னடா புடுங்கன்னு சொல்லிடும்.
அப்படி உன் தம்பியாகிய சகாதேவனுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும்.
ஆமா
ஆனால் சகாதேவா, உங்க அண்ணன் நடுவை நீங்க வேண்டுமானால்
மாமா வணக்கம் மாமா.
இந்த சர்ப்பத்தை எடுக்க வேண்டும்.
மாமா, இந்த சர்ப்பத்தை நான் எடுப்பேன் என்றால் மாமா உங்களுடைய தயவு இருந்தால் நான் எடுக்கிறேன் மாமா.
உங்க தயவு இருந்தால்
அந்த மாயா சொல்படிக்கு
மாயிரா சொல் படிக்கு சகாதேவன்,
மாயா சொல்படிக்கு சகாதேவன்
மாயிரா சொல் படிக்கு சகாதேவன்.
நானே சொன்னேனே.
ஏய்
வாழ
என்ன
ஆமா மாமா
மாமா, நாங்கள் பட்ட பங்கம் போதும்.
போதும்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் எல்லோருக்கும் தாழ்வு.
கோடி நன்மை, உண்டு வாழ்வு, தாழ்வு.
பாரத போர் வீரர்களாகிய நாங்களே இப்படி ஒரு ஜோகிட்ட அடிமையாகி அவமானப்பட்டு விட்டோம்.
படுவதும்
அண்ணன் தம்பி நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா தனியா போனா நாம பொண்டாட்டியோட பிள்ளையோட நிலம்பலத்தோட சரி எல்லாம் சம்பாதிக்கலாம்னு அகங்கொண்டு எவன் அவன் எங்களை போல பங்கு பாகம் பிரிக்கணும்னு அலையிறாங்களோ அவனுங்களுக்கு எங்களை விட கீழ்ப்பக்க கீழ்த்தரமான அவமானம் தான் ஏற்படும்.
சரிதான். அலையாரோ ஏற்படும்.
எம்மா ஒத்துமையா அண்ணன் தம்பி இருக்கிறோமோ எதிரியும் அஞ்சுவான், நம்ம குடும்பமும் மேல படிப்படியா முன்னேறும்.
அஞ்சுவா வாங்கி வாழும்.
யாரும் பாக பிரிவினை என்பது மாமா சாகும் பரியந்தம் டில்லி ஆகிய அஸ்தினாபுரம்
ஆமா,
எங்களுக்கு பார்க்கலாம்.
ஐவர் ராஜாக்களுக்குள் பாக பிரிவினை என்பதே கூடாது.
கூடாது.
இந்த மணிமகுடமோ இந்த சிம்மாதனமோ செங்கோலும் முத்திரை மோதிரமும்
தரணி தரணி தள்ளி எடு.
மோதிரமும் ஆகட்டும்.
தருமருக்கே தகும். இனிமேல் அகம் கொள்ள மாட்டோம், பாகப்பிரிவினை தெரியக்கூடாது.
சரிதான், கூடாது,
எல்லாரும் ஒற்றுமையா அண்ணன் தம்பிகள் இருக்கணும்ன்றதை உணர்ந்துகிட்டோம்.
இருக்க ஆ
இதை கொண்டு எங்களை பார்த்தவங்களாவது இனிமேல் படிக்க அண்ணன் தம்பிகள் பிரச்சனை இல்லாம ஒற்றுமையோடு வாழ்வார்கள் என்று எண்ணுகிறோம்.
இருக்கட்டும்.
ஆமா, அண்ணனுக்கு அந்த மகுடத்தை கொடுங்க. ஓகே, அதை
என்ன பண்ணிக்கிறான்?
நான் மணிமுடி தரித்தேனே, மணிமுடி தரித்தேனே, மணிமுடி தரித்தேனே.
கேளுங்கள் சபையோர்களே.
ஆ ஆ
இப்படியாக
கீழே வர்ற.
வீமன் அர்ஜுனன் கர்ப்பபங்கம்,
ஆ
கர்ப்பபங்கம்
பாண்டவால் பாக பிரிவினை, தருமர் பட்டாபிஷேகம்.
ஆ ஆ
இந்த நாடகம் இத்துடன் முற்றிற்று.
ஆ
இதில் ஆடின பேர்களும் பாடின பேர்களும் கண்குளிர பார்த்த பேர்களும் செவிகுளிர கேட்ட பேர்களும் அந்த முத்து மகமாரியம்மனுடைய அருளையும் திருப்பதி ஏழுமலையார் அருளையும் பெற்று சாலோக சாமீப சாரூப.
ஆ ஆ ஆ ஆ.